அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் ஹாக்கா பார்த்துட்ருக்கோம். நாற்பத்தி ஆறு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபமா மின்கும் மின் அஹதின் அன்ஹு ஹாஜிஸீன் وإنه لتذكرة للمتقين. ஃபமா மீம்ல அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா கேஃப் இஹ்ஃபா நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா மீம் இதுகாம் ஷஃபவி இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஹம்சா, இங்கே தன்வீனுக்கு அப்புறமா ஐன், நூனுக்கு அப்புறமா ஹா. ஸோ இந்த மூணு இடங்கள்லையுமே இதுஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஹாவை லைட்டாக உச்சரிக்கணும், கூடவே அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஹாஜி ஜீன். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பேச்சு வந்திருக்கு, நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல யாமத்தா இருக்கிறதுனால மதுல் ஆறு two or four or six counts கொடுத்து ஓதணும். நாற்பத்தி எட்டாவது வசனம். இன்ன நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். ஹால வந்து உல்டா தொம்மா, மக்கா குரானில் உல்டா தொம்மா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லத்தத் கீரோ ரா ஃபத்தா பிச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். தன்வீனுக்கு அப்புறமா லாம் இதுதான் பிலா குன்னா இணைக்கணும், ஆனால் குன்னா செய்யக்கூடாது. தால ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா இருக்குது, நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல ஏமாத்தா மதுலாறு two or four or six counts கொடுத்து ஓதணும். ரைட், அல்ஹம்துலில்லாஹ். ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபமா மின்கும் மின் அஹதின் அன்ஹு ஹாஜிஸீன் وإنه لتذكرة للمتقين.